எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். நாமக்கல்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணும். மைக்கேல் நாயக்கன்பட்டின்னு ஒரு ஒரு ஊர். சே நாமக்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வரணும். அந்த மைக்கேல் நாயக்கன்பட்டியிலேருந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த குதிரை இருக்குது. நாட்டு குதிரை, வாய் சேர்ந்த குதிரை தான். ஒன்பது சுழி இருக்கு. மஸ்தகம் மட்டும் ஒரு கொஞ்சம் இவ்வளோ தான் முன்ன பின்ன இருக்குது, பெருசாலாம் கிடையாது. பாருங்கள், இவ்வளோ முன்ன பின்ன இருக்கு. கடி உதெல்லாம் இல்லை, பல கவுரே போடல பாருங்கள், கடி உதெல்லாம் கிடையாது. உயரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வருது. வண்டி பழக்கம் இருக்கா இல்லையானுக்கு ஐயாவுக்கும் தெரியாது. ஏன்னா அவர் வாங்கும்போது அவரும் கேட்க காணும், சொல்ல காணும். ஆனால் சின்ன பசங்க உட்காந்து மேலே சவாரி போகிறாங்க, அது மட்டும் போகுது, வேறு எந்த இடக்கும் கிடையாது. பாருங்கள், கால் தூக்குனா கால் தம்பி, கால் கால் குடுறா. இங்கே பார்த்தீங்களா, நம்ம கயிறு கட்டல ஒன்றும் இல்லை, கால் குடுறானா கால் கொடுக்குது. அமைதியாரா, அமைதியாரு. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. வண்டி பழக்கம் இருக்கா இல்லையான்னு விற்றவங்களுக்கும் சொல்லலை, வாங்கின ஐயாவுக்கும் தெரியாது. ஆனால் ஒன்பது சுழி இருக்குது. மஸ்தகம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன. குதிரை நல்லா இருக்குது. ஆனால் செனைக்கு விட்ருக்கீங்களா? அதை செனைக்கு விட்டுருக்காங்களான்னு கன்ஃபார்மாக தெரில. ஏன்னா
ரெண்டு மாதம் முன்னாடி
ரெண்டு மாதத்துக்கு முன்னால் விட்டீங்க, இன்னும் கன்ஃபார்மாக அவருக்கே தெரில, பார்க்கல. செனைக்கு விட்டுருக்கு. குதிரை நல்லா இருக்கு. வண்டியில் போட்டு பார்த்தா ஏய் பாரு, வண்டியில் போட்டு பார்த்தா தான் போதா போகலையான்னு தெரியும். ஆனால் இதனுடைய விலையை சொல்லலாம் நீங்களே. இல்லை சொல்லுங்கள், அப்போ தான். இல்லை சொல்லுங்கள், எவ்வளோ சொல்லலாம்?
ஒரு பாஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. ஓகே, ஏன்னா உங்களை கேட்டு தான் நான் சொல்லணும். அண்ணா பதினஞ்சு ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்து உங்களுக்கு குதிரை பிடிச்சி போனால் இன்னும் கூட முன்ன பின்ன அனுசரித்து நான் கேட்டு வாங்கி தரேன். ஏன்னா சொன்ன சொன்ன மாதிரி அண்ணன் கரார் பண்ணுற பார்ட்டி இல்லை, அவர் நல்ல குணம் உள்ளவர். நான் பாருங்கள், இன்றைக்கி தான் அவர் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதமாக கூப்பிட்றாரு. அந்த ஊர்லேயே கூப்பிட்டாரு. அந்த சேறு சகதியெல்லாம் ஃபோனு சரியாக இல்லாமல் அவர்னால பார்க்கவே முடியல. கடைசியில் அவர் ஊருக்கு வந்து பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. இது கூட ஒரு மாதமாக அவர் ஃபோனை பண்ணி நான் இன்னைக்கு தான் வந்தேன். அவருக்காகவே ட்ராவல் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தேன். மூணு குதிரைங்க அண்ணங்கிட்ட இருக்கு. ரெண்டு பெண் குதிரை, ஒரு ஆண் குதிரை. பாருங்கள், பெண் குதிரை குதிரை அங்கே ஒன்று இருக்குது, ஆண் குதிரை ஒன்று இருக்குது. அது தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாரு. குதிரை நல்லா இருக்குது, வாய் சேர்ந்த குதிரை தான் இருக்கும். ஒரு ஏழு வயசுக்கு மேலே இருக்கும். யாருக்காவது வேணும்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இல்லை நீங்களே போய் பார்க்கணுன்னா கூட நான் அட்ரஸ் தரேன், அண்ணா ஃபோன் நம்பர் தரேன். போய் பார்த்து முன்ன பின்ன வேறு பேசி வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். போடா.